கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒன்று பேதுரு ஐந்து ஏழு. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் அவர் விசாரிக்கிறவர். என்னுடைய மகன், என்னுடைய மகள் இந்த நாட்களிலே அவருடைய காப்பா காரியங்கள் என்ன என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்மை விசாரித்து நம்முடைய கவலைகளை எல்லாம் அவர் நீக்கிவிடுகிற தேவனாய் காணப்படுகிறார். இந்த உலகத்தின் பாடுகளையும் உபத்திரவங்களையும் வேதனைகளையும் கண்டு கலங்கி சோர்ந்து போய் தேவன் என்னை மறந்து விட்டார், தேவன் என்னை விட்டு விட்டார் என்று சொல்லி, தேவன் என்னை நினைப்பது இல்லை என்று சொல்லி கலங்கி சோர்ந்து போய் தேவனை விட்டு பின்வாங்கி காணப்படுகிறார். இல்லை, நம்மை உண்டாக்கின நம் தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை குறித்து கரிசனை உள்ளவராயிருக்கிறார். அவருடைய இமைகள் நம்மை சோதித்து அறிகிறது. அவருடைய எண்ணத்திலே நாம் எப்பொழுதும் காணப்படுகிறோம். அவர் உள்ளங்கைகளில் நம்மை வரைந்து வைத்திருக்கிறார். நம்மை விசாரித்து நம்முடைய தேவைகளை அவர் நிறைவேற்றுகிற பரம தகப்பனாய் காணப்படுகிறார். எனவே அவர் நம்மை விசாரித்து நம்முடைய கூடாரத்திலே இருக்கிற எல்லா குறைவுகளையும் நிறைவாக்க நம் தேவனாகிய கர்த்தர் கடந்து வருவார். ஒவ்வொரு காரியத்திலையும் தேவனாகிய கர்த்தரிடத்திலே நாம் அறிக்கையிட்டு ஜெபிப்போம். ஒருவேளை விட முடியாத பாவங்களாக இருக்கலாம், நாம் அனுபவிக்கக்கூடிய வியாதியின் கொடூரங்களாக இருக்கலாம், தரித்திரத்தின் நிலைமையாக இருக்கலாம். அத்தனையும் தேவனுடைய பாதத்திலே கொண்டு வருவோம். அவர் நம்மை விசாரித்து நம்மை ஆற்றி தேற்றி சமாதானத்தோடு கூட நம்மை அந்த பிரச்சனைகளை கடந்து செல்ல உதவி செய்வார். எனவே எல்லா சூழ்நிலையிலும் தேவனாகிய கர்த்தர் ஒருவரையே நோக்கி பார்ப்போம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் நமக்கு நம்மை விசாரித்து நம்மை விசாலத்திலே கொண்டு வைத்து நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.